வணக்கம். செல்வகுமாரின் இரவு 7 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 21 செவ்வாய்க்கிழமை இரவு ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேரம் அதிகபட்ச மழைப்பொழிவு ஒரு சில இடங்களை அறிவித்துவிட்டு இன்றைக்கும் மிக கனமழை பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. பல மாவட்டங்களில் வரலாறை திருத்தி கொண்டிருக்கிறது, வரலாறை படைத்து கொண்டிருக்கிறது. கோடை மழையில் வரலாறு படைக்கும் என்றோம். ஏன் 50 ஆண்டுகள் இல்லாத மழை பொழிவு கூட சில இடங்களிலே பொழிந்திருக்கிறது. பல இடங்களை ஒதுக்கியிருந்தாலும் உங்களுக்கும் உண்டு. 24ஆம் தேதி நள்ளிரவு வரை, 25ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் மழை இருக்கிறது என்பதை இன்னும் 4 நாட்களுக்கு, அது குறைந்தபட்சம் 3 நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும் அறிவித்து இந்த அறிக்கையை தொடர்கிறேன். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் 16 சென்டிமீட்டர், கல்லணை தஞ்சாவூர் மாவட்டம் 14 சென்டிமீட்டர், கரூர் மாவட்டம் கரூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் 13 சென்டிமீட்டர். திருச்சிராப்பள்ளி விமான நிலையம்னா கடுமையான நீர் சூழ்ந்து விட்டது விமான ஓடுதளங்களெல்லாம். கரூரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நகரப்புறங்களிலே குடிசைகளுக்குள்ள தண்ணீர் புகுந்தது, அந்த அளவிற்கு மழைப்பொழிவு. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன கல்லாறு, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சமயபுரம், இதெல்லாம் 12 சென்டிமீட்டர். நாமக்கல் மாவட்டம் நாமக்கல், நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் 11 சென்டிமீட்டர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம், புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை, மேலும் கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி, ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி 10 சென்டிமீட்டர். இந்த 10 சென்டிமீட்டர் மட்டும் அறிக்கிறேன், ஏகப்பட்ட ஊர்கள் இருக்கிறது இதற்கு மேலே. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையே 9 சென்டிமீட்டர், சேலம் மாவட்டம் ஏற்காடு 9 சென்டிமீட்டர், ஈரோடு மாவட்டம் சென்னிமலை 9 சென்டிமீட்டர். மிகப்பெரிய பட்டியல் இருக்கிறது. 10 சென்டிமீட்டருக்கு கீழே மிகப்பெரிய பட்டியல், கிட்டத்தட்ட 500க்கு மேலே மழை இடங்களிலே மழை பொழிந்திருக்கிறது. மழைமானி உள்ள இடங்கள் இதெல்லாம். இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா வானிலை அமைப்பு முதல்ல பார்ப்போம். அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தொடர்ந்து கேரள கடலோரத்தில் வலுவாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தீவிரமடைந்து கொண்டும் இருக்கிறது. தொடர்ந்து தீவிரமடைந்து கொண்டு கிழக்கு காற்றை மேற்கு நோக்கி ஈர்க்க, மேற்கு நோக்கி ஈர்க்க கிழக்கு காற்று, அதாவது வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை காற்று மேற்கு நோக்கி பயணிக்கிறது. ஆக வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தாழ்வு நிலை என்பது மத்திய வங்கக்கடற் பகுதிக்கு சென்று அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மண்டலமாக மாறி தீவிரமடைந்து விலகுவது உறுதி. இது இப்பொழுது தமிழ்நாட்டின் கரையோரமாக வடகடலோரத்திற்கு அருகே, குறிப்பாக சென்னைக்கு கிழக்கு புறமாக, நேர் கிழக்கு புறமாக, அதாவது சென்னை, செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு கிழக்கு புறமாக அதன் வெளி சுற்று கடலோரத்திற்கு வெளிக்காற்றை கொண்டு வந்து ஏற்றும் வகையில், அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி மதியத்தில் மழை கொடுத்திருந்தாலும் இப்பொழுது அந்த தாழ்வு சுழற்சியோட காற்றை கொண்டு வந்து தரையேற்றும் அமைப்பு என்பது தற்பொழுது சற்று, அதாவது செட்டிங் சற்று விலகி இருக்கிறது. இருந்தாலும் மீண்டும் அந்த செட்டிங்கை கொடுத்து மழைப்பொழிவை கொடுக்கும். மீண்டும் சென்னைக்கு மழைப்பொழிவு உண்டு. மழைப்பொழிவு சென்னை உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் 24ஆம் தேதி வரை இருக்கிறது. இன்னும் 3 நாட்களுக்கு இருக்கிறது என்று உறுதிபட தெரிவிக்கிறேன். அதே போல அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. 2 வாய்ப்பாக அதை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, கரை கடந்து, அதாவது தரையேறி வங்கக்கடல் நிகழ்வோடு இணையலாம், அல்லது தனியாக ஒரு சிஸ்டமாக செயல்பட்டு நீடித்து கொண்டு விலகி செல்ல வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுதைய ஆய்வறிக்கைப்படி அரபிக்கடல் நிகழ்வு தனியாக தீவிரமடைந்து மழை கொடுத்த பிறகுதான் விலகும், சும்மா விலகிடாது. 3 நாட்களுக்கு மழை கொடுத்த பிறகு வங்கக்கடலுக்கு வராமல் அங்கிருந்தோ விலகலாம் ஒன்று, அல்லது செயலிழந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே வங்கக்கடலுக்கு வரலாம் இரண்டு. எப்படி இருந்தாலும் மழைப்பொழிவு இன்னும் 3 நாட்களுக்கு இருக்கும். வரலாறு படைக்கும் என்றோம், கோடை மழையில் வரலாறு படைக்கும் என்றோம், வரலாறை திருத்தும் என்றோம். 24ஆம் தேதி வரைக்கும் மழை உண்டு உண்டு என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருந்தோம். கடந்த 3-4 மாதமாகவே நீண்டகால வானிலை அறிக்கையில் சொல்லிக் கொண்டிருந்த ஒரு வார்த்தை என்னவென்றால், மே மாத பிற்பகுதியில் தென்மேற்கு பருவமழை போல காற்று சுழற்சி அமைந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம். அந்த மழைப்பொழிவு தான் தொடங்கி பெய்து கொண்டிருக்கிறது. அதிக சராசரிக்கு கூடுதல் மழை என்றோம், சராசரிக்கு கூடுதல் வெப்பம் என்றோம், சராசரிக்கு கூடுதல் வெப்பம் விலகி சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது குளிர்ந்தது. கோடையில் குளிர்சாதன பெட்டியை பயன்படுத்துகிற எல்லாமே மின்விசிறியை கூட பயன்படுத்த முடியாத நிலையில குளிர்ந்த வானிலையாக தொடர்கிறது. தற்பொழுது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிறது மழை. ஏற்கனவே நேற்றைக்கு நம்பியூர் அருகே 50 ஆண்டுகளில் இல்லாத ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் ஏரிகளை நிரப்பும் மழையெல்லாம் நேற்றைக்கெல்லாம் கொடுத்தது. ஒரு குறிப்பிட்ட பகுதி தான் நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே இதை விட இந்த 16 சென்டிமீட்டர் 14 சென்டிமீட்டர் இந்த இதெல்லாம் எப்படி இருக்கும் என்பது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். தகவல் கிடைத்த ஒரு சில இடங்களை மட்டும் நான் குறிப்பிட்டு கொண்டிருக்கிறேன். ஒரு சில இடங்களை மழை ஒதுக்கி இருந்தாலும் பல்வேறு மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு வரலாறு படைத்து கொண்டு தான் இருக்கிறது, வரலாறை திருத்தி கொண்டு தான் இருக்கிறது. இப்பொழுது கூட இந்த அறிக்கையை வாசித்து கொண்டிருப்பது கூட திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம் எல்லாம் நல்ல மழைப்பொழிவு. சேலம், நாமக்கல், கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட மழைப்பொழிவும் ஈரோடு மாவட்டத்திற்கு வந்து, மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்தில் ஏற்கனவே 4 உழவு 5 உழவு மழையெல்லாம் பொழிந்திருக்கிறது. அதாவது 7-8 சென்டிமீட்டர்லாம் மழை பொழிந்திருக்கிறது. சில இடங்களில் 10 சென்டிமீட்டர் கூட மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் வலுத்த மழை, வியப்பை ஆழ்த்தும் மழை, அச்ச உணர்வை ஏற்படுத்தும் மழையெல்லாம் உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பல்வேறு, திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பொழிந்து வருகிறது.
இந்த மழைப்பொழிவு இன்று இரவு முழுவதுமே தொடர வாய்ப்பிருக்கிறது. நாளை அதிகாலை காலை வரைக்கும் கூட தொடர வாய்ப்பிருக்கிறது. ஓய்ந்தாலும் மீண்டும் மீண்டும் வலுத்த பலத்த மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு இன்னும் சற்று நேரத்தில் தென் மாவட்டங்களுக்கும் தொடங்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏற்கனவே மழைப்பொழிவு தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல மாவட்டங்களில் சரியாக பொழியவில்லையே, இன்னும் தொடங்கவில்லையே என்ற வானத்தை எதிர்நோக்கி கொண்டு தெளிவான வானமாக இருக்கிறதே என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். இந்த பிள்ளை நல்ல பிள்ளை அல்ல என்று ஏற்கனவே சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆகவே நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய, அதாவது விவசாயத்திற்கு அளவான மழைப்பொழிவை காட்டிலும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தினாலும் தற்பொழுது செய்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பயிர்களுக்கு இது ஒரு இடையூறு கொடுக்கும் மழையாகத்தான் தற்பொழுது அமைந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நல்ல மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் இன்னும் சற்று நேரத்தில் கொடுக்க தொடங்க இருக்கிறது. அதாவது ஏற்கனவே திண்டுக்கல் மாவட்டத்தில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழை இனிமேல் வரக்கூடிய மணி நேரங்களில் தேனிக்கு கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் இன்னும் பரவலாக மழைப்பொழிவை மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்டத்திற்கும் இன்று நள்ளிரவு நாளை அதிகாலை வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதிக்கும் புதுக்கோட்டை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை அதிகாலை வடகடலோரத்திற்கு டெல்டா உட்பட புதுக்கோட்டையிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் உள்ள வடகடலோர மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இப்பொழுது நான் அறிவித்திருப்பதில் உங்கள் மாவட்டம் விடுபட்டிருக்கலாம். இதில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் எல்லாம், சேலம் விடுபடவில்லை. கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள், வேலூர் போன்ற மாவட்டங்கள் விடுபட்டிருக்கலாம். அதற்கும் மழைப்பொழிவு கண்டிப்பாக தொடங்கும். ஏற்கனவே ஒரு மழைப்பொழிவு கொடுத்து விலகி இருக்கிறது, பல இடங்களை ஒதுக்கியும் இருக்கிறது. ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழைப்பொழிவு தொடரும். கண்டிப்பாக 100% உறுதியாக இந்த காற்று சுழற்சியானது தாழ்வு நிலையாக ஆகியிருக்கிற நிலையில தாழ்வு பகுதியாக ஆகி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி விலகுகின்ற வரைக்கும் மழைப்பொழிவு தொடரும். ஆகவே விலகுவதற்கே 24ஆம் தேதி இரவு வரை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால இன்னும் 3 நாட்களுக்கு மழை பெய்யாத இடங்களுக்கும் பெய்யும், வரலாறு திருத்தாத இடங்களுக்கும் திருத்தும், வரலாறு படைக்காத இடங்களுக்கும் படைக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து அந்த மிக கனமழை பொழிவு, அதி கனமழை பொழிவு பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய்க்கு இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. குறிப்பாக கோயம்புத்தூர், அதாவது நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு வரக்கூடிய 3 நாட்கள் இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் 3 நாட்களுக்கு மழை இருக்கிறது. 25ஆம் தேதி பொழுது விடிந்த பிறகுதான் இந்த மழை வானிலையானது விலகும். அது வரைக்கும் வெயில் வந்தாலும் வெளிச்சம் வந்தாலும் மீண்டும் மீண்டும் மழை பொழிவிற்கே சாதகமான சூழல் நிலவும். இதுவரை டெல்டா மாவட்டங்களில் கடலோர பகுதிகளில் மழை கொடுக்காமல் இருந்தாலும் நாளை அதிகாலை அந்த பகுதிகளுக்கும் சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்திற்கு ஓய்ந்திருக்கக்கூடிய மழை நாளை அதிகாலையிலிருந்து மீண்டும் தீவிரமடையும். மீண்டும் மீண்டும் 24ஆம் தேதி வரை மழை இருக்கிறது என்பதையும், ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் பொழியும் என்பதையும், வரலாறு படைத்திருக்கக்கூடிய வரலாறை திருத்தி இருக்கக்கூடிய இடங்களிலே மேலும் ஒரு வரலாறை, கூடுதல் வரலாறை பதிக்கும், வரலாறை மேலும் திருத்தும் என்பதையும் உறுதிபட தெரிவிக்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்தே இருங்கள். நாளை காலை ஒரு நீண்டகால வானிலை அறிக்கையுடன் சந்திப்போம். நன்றி.